இளையராஜாவுக்கு முதல்வர் வைத்த வேண்டுகோள். இசைஞானி இளையராஜாவின் ஐம்பது ஆண்டுகால திரைப்பயணத்தை கௌரவிக்கிற வகையில தமிழக அரசு சார்பா கடந்த பதிமூணாம் தேதி மிகப்பெரிய பாராட்டு விழா நடந்துச்சு. இதுல முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட அரசியல் மற்றும் திரை நட்சத்திரங்கள் திரளா கலந்துகிட்டாங்க. அனைவரின் வாழ்த்து மழையில் நனைந்த இளையராஜா உற்சாக மிகுதியில பேச வார்த்தை கிடைக்காம திண்டாடினதை நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. இந்த நிலையில இளையராஜா தன்னோட இணையதள பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல நேற்றைய தினம் தமிழக அரசு நடத்தின பாராட்டு விழாவுல அதீத மகிழ்ச்சி காரணமா என்னால அதிகம் பேச முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷம். ஏன்னா ஒரு பாராட்டு விழாவை ஒரு முதல்வர் அரசு முனைப்புடன் செய்ததை என்னால நம்பவே முடியல. எதற்காக எனக்கு இந்த பாராட்டு விழா, இவ்வளவு அன்பு செலுத்த நான் என்ன செய்தேன்னு முதல்வர்கிட்ட நான் கேட்டேன். அது நான் போட்ட இசையா இருக்கலாம், இல்ல வேறு காரணமா கூட இருக்கலாம். இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கிறவன் கிடையாது. சிம்பொனி சிகரத்தை தொட்டதால் நடந்திருக்கு. முதல்வர் என்கிட்ட சங்க தமிழ் நூல் பாடல்களுக்கு நான் இசையமைக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. கண்டிப்பா நான்